பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனில் இந்த டூ you know, உங்களுக்கு தெரியுமா, இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, என்னோட கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு தெரியும். இந்த இன்ஃபர்மேஷன் வச்சு TET எக்ஸாமில் கேள்வி கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா வித் ப்ரூஃபோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம என்ன பார்த்துருந்தோம்? 10 அடுக்கு 100 அப்படிங்கிறத என்ன பேர் நம்ம சொல்கிறோம்? கூகோல் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இதாவது இங்கே 10 100 முறை பெருக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது. ஸோ இந்த பாயிண்ட்டையும் சேர்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 10 அடுக்கு 100 அப்படின்னா 10ங்கிற நம்பர் 100 முறை பெருக்கப்பட்டதுக்கு அதோட பேர் என்ன அப்படின்னா கூகோல். இப்படி நம்ம பார்த்துருந்தோம். அதே போல் 10 அடுக்கு கூகோல் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு பேர் கூகுள் பிளக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனை நல்லா கவனிங்க. இங்கே TET paper 1ல், ஓகே, ஸோ 2022 paper 1 maths நீங்கள் நல்லா கவனிங்க. கேள்வி என்னன்னு பாருங்க, உங்களுக்கு ப்ரூஃபோட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 1 என்ற எண்ணிற்கு பின்னால் 100 பூஜ்ஜியங்கள் வந்தால் அதை டேஸ் என்கிறோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன்லாம் பாருங்க, கூகுள் அப்படின்னு இருக்கு, கூகுள் அப்படின்னு இருக்கு, குரோம் அப்படின்னு இருக்கு, அடுத்தது மொசிலா அப்படின்னு இருக்கு. ஓகேவா? சார் வந்து இங்க 10 அடுக்கு 100ன்னு இருந்தது, அதுக்கு பேர் தான் நம்ம கூகுள்னு பார்த்துருக்கோம், ஆனால் இங்க என்ன கேட்டிருக்காங்க? 1 என்ற எண்ணிற்கு பின்னால் 100 பூஜ்ஜியங்கள் வந்தால் இந்த மாதிரி கேட்டிருக்காங்கல்ல. அப்போ இதுக்கு வேற ஆன்சர் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சேம் இதே ஆன்சர் தான், கூகுள் தான் இதற்கான ஆன்சர். நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன் நான். இப்போ 1000 அப்படின்னு எடுத்துக்கோங்க. 1000ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம்? 10 அடுக்கு 3ன்னு எழுதலாம். ஓகேவா? அப்போ இங்கே 10 அடுக்கு 3ங்கிறதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? 1ங்கிற நம்பருக்கு பக்கத்துல அந்த அவங்க பவர்ல என்ன வேல்யூ கொடுத்தாங்களோ அந்த 3ன்னு கொடுத்தாங்கன்னா 3 0 வந்திருக்கா? அப்போ 1ங்கிற பக்கத்துல 3 0 நம்ம போடுறோம். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? 10 அடுக்குல 10 அடுக்கு 3 நம்ம மென்ஷன் பண்றோம். அதே போல தான் இங்க 10 அடுக்கு 100ன்னு இருந்தாலும் இதை நம்ம ஒரு முழு நம்பரா எழுதணும் அப்படின்னா 1ங்கிற நம்பருக்கு பக்கத்துல அவங்க பவர்ல கொடுத்த என்ன நம்பர் கொடுத்தாங்களோ அத்தனை 0 நம்ம போடுவோமா? அப்போ 1 என்ற எண்ணிற்கு பின்னால் 100 பூஜ்ஜியங்கள்னு வந்தாலும் 10 அடுக்கு 100ன்னு சொன்னாலும் அதற்கான ஆன்சர் கூகுள் தான். அப்போ இந்த டூ you know information கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சிருக்கணும். எப்படி வேணால் தேட்டிகள்லேருந்து கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து புரிஞ்சிருக்கா? இப்போ இதே போல தான் இப்படி கூட கேட்கலாம். 10 அடுக்கு கூகுள்னு இருந்தால் அதுக்கு நேம் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ கூகுள் பிளக்ஸ் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள்.